மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய அரச அதிபராகவும் மாவட்ட செயலாளராகவும் ஜான் பிள்ளை சுசீந்தர் அருள்ராஜ் அவர்கள் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் கடமைகளை புதிய மாவட்ட செயலகத்தில் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் முதல் அரசாங்க அதிபராக ஆர் டபிள்யூ வி மோரிஸ் அவர்கள் கடமையேற்றிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு அவர் பதவியேற்றிருந்தார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நான்கு வருடங்கள் மட்டக்களப்பில் இருக்கின்ற ஒல்லாந்தர் கட்டப்பட்ட அந்த கோட்டையில் ஆர் டபிள்யூ வி மோரிஸ் அவர்கள் செய்து கொண்டிருந்தார். அதேபோல் இறுதியாக நேற்றைய தினம் ஓய்வுக்கு சென்ற திருமதி ஜஸ்டினா முரளிதரன் அவர்கள் கூட ஒல்லாந்தர் கோட்டையில் தான் தனது கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார். ஆனால் இந்த திராய்மேட்டில் அமைந்திருக்கின்ற புதிய மாவட்ட செயலகத்தில் ஜோன் பிள்ளை சுசீந்தர் அருள்ராஜ் அவர்கள் தான் முதல் தடவையாக தனது பதவியினை அங்கு அவர் பொறுப்பேற்றிருக்கின்றார் என்கின்ற ஒரு வரலாற்று சான்றிதழை நான் உங்களிடத்தில் இவ்விடத்தில் பகிர்வதில் ஆசைப்படுகின்றேன். இளம் அரச அதிபராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளதாக பரவலாக அனைவரும் கூறிக்கொள்கின்றார்கள். இவர் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது இவருக்கான இந்த அழைப்பு விடுக்கப்பட்டு இப்பொழுது அந்த பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார். இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தர அதிகாரியான இவர் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் தலைநிலை பட்டதாரியாக இவர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை நிர்வாக சபைக்கு தெரிவு செய்யப்பட்டு கிண்ணியா சேருவில பிரதேச செயலகங்களில் உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றி இருக்கின்றார். வடகிழக்கு மாகாண சபையிலும் மற்றும் கிழக்கு மாகாண சபையிலும் பணிபுரிந்து செயலாற்றிய இவர் வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் உதவி ஆணையாளராகவும் கிழக்கு மாகாணத்தின் தொழிற் திணைக்களத்தின் பிரதி ஆணையாளராகவும் பதவி வகித்தது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவர் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கும் பொழுதுதான் திருகோணமலை மாவட்ட உதவி அரசாங்க அதிபராக இவர் நியமிக்கப்பட்டு விசேட சேவை ஆற்றியிருக்கிறார். அதே வேளைதான் இவருக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரச அதிபருக்கான அழைப்பு கிடைக்கப்பட்டிருந்தது. எனவே இதன் அடிப்படையில் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரச அதிபராக தனது கடமைகளை இன்று காலையில் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார். மிகவும் எளிய முறையில் அந்த கடமையேற்றிருந்தது குறிப்பிடத்தக்க விடயமாகும் என்பதனை நான் உங்களுக்கு இன்று இதில் பதிவிடுவதில் ஆசைப்படுகின்றேன்.